Hi friends, welcome to JPK promoters. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு அழகான individual ஹவுசஸ் தான். இரண்டு வீடுகள் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு வீடு பார்த்திங்கன்னா 1220 ஸ்கொயர் ஃபீட்டு கிரவுண்ட் ஃப்ளோர் வரும் உங்களுக்கு, வித்து கடையோடு வந்துடும் உங்களுக்கு, கடையோடு வரும். அது இன்னொரு வீடு பார்த்திங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட் வரும், 1000 ஸ்கொயர் ஃபீட் வரும். அது பார்த்திங்கன்னா டூப்ளெக்ஸ் மாடலு, அதுவும் கடை வித்து டபுள் பெட்ரூமோடு வரும். ஸோ வந்து ஒரு 40 ஃபீட் ரோட்டில் தான் இந்த வீடுகள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. ஸோ இதோட பேசிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்க பார்த்து அமைஞ்ச வீடுகள், அதாவது சவுத் பேசிங் வரும். ரெண்டுமே cmda approved தான் உங்களுக்கு. loan பார்த்திங்கன்னா நம்ம 80 to 90% வரும் loan பண்ணிடலாம். நல்ல ஒரு பேசிஸான வீடுகள், கடையோட வாடகை வர மாதிரி உங்களுக்கு ரெண்டு வீடுகள் நம்ம கட்டி இப்போ சேல் பண்ணுறோம். மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீட்டெல்லாம் பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இப்போ ஏன் இந்த வீடியோ போடுறோன்னா, இந்த வீடை நீங்கள் இப்போ சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. என்னென்னா உங்களுக்கு டைல்ஸு கலர் சூஸ் பண்ணிக்கலாம், இன்டீரியரில் வந்து நீங்கள் கலர் சூஸ் பண்ணிக்கலாம், ஃபால் சீலிங் டிசைன் சூஸ் பண்ணிக்கலாம், டிவி யூனிட்டோட டிசைனும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், மாடுலர் கிச்சன் டிசைன் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். என்னென்ன உங்களால் சூஸ் பண்ண முடியுமோ அது எல்லாமே நீங்கள் இப்போதைக்கு இந்த ஸ்டேஜ் எடுத்திங்கன்னா சூஸ் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் உங்கள் டிசைனுக்கு ஏற்ற மாதிரியே உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியே கலர்லேருந்து எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அது ஒரு அட்வான்டேஜ். ஏன்னா ஆல்மோஸ்ட் 90% ஒர்க் முடிஞ்சிச்சு வீட்டில். இப்போ ஜஸ்ட் ஒரு 10% அது டைல்ஸ் அண்ட் பெயிண்டிங் ஒர்க்கு தான் இருக்குது. அது எல்லாமே நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கே நம்ம பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து செமி FURNISHED வீடு தான், இன்டீரியரோடு வந்துடும் உங்களுக்கு. மாடலர் கிச்சனு, டிவி யூனிட்டு எல்லாமே சேர்த்தே வரும். ஸோ உங்களுக்கு வந்து அது வந்து நீங்கள் என்ன சூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துடலாம். கிளாஸ் செட் கூட நீங்கள் என்ன சூஸ் பண்ணி தரீங்களோ கிளாஸ் செட்டு கூட நம்ம அதே மாதிரி பண்ணி தரலாம். ஒரு 40 ஃபீட் ரோட்டில் அமைஞ்சிருக்கு இந்த வீடுகள். அதனால தான் நம்ம கடையோடு போட்டிருக்கோம். ஏன்னா இது ரன்னிங் ரோடு. ஆக்சுவலாக உங்களுக்கு நல்ல ஒரு ரன்னிங் ரோடு, கடை வாடகை வர ரோடு. ஸோ நம்ம ஒரு டபுள் பெட்ரூம் வாங்கிட்டு ஒரு கடை இருந்தால் நல்லா இருக்கும்ன்ற நீங்கள் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடு ரொம்ப அட்வான்டேஜாக இருக்கும். இல்லை ஒரு ஆஃபீஸ் வைக்கணும் அப்படின்றவங்களுக்கும் ரொம்ப அட்வான்டேஜாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூமும் நல்லா பேசிஸாக இருக்கும். கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னோவா ஃபார்ச்சுனர் நிற்கிற அளவுக்கான கார் பார்க்கிங் இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கடையும் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜ். கடை நீங்கள் வாடகை விட்டாலும் ஒரு 8000 ருபீஸ் வாடகை வரும். இல்லைனா நம்ம ஓனாக கூட நம்ம கடை ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இது 40 ஃபீட் ரோடு, உங்களுக்கு ரன்னிங் ரோடுன்றதுனால ரொம்ப அட்வான்டேஜாக இருக்குது. ஸ்கூல்ஸு நீங்கள் சொல்லவே தேவையில்ல, 10 ஸ்கூல்ஸு அவைலபிளாக இருக்குது இந்த சைடில். ஸோ பீஸான எர்த் இருக்குது, விவேகானந்தா இருக்குது, லிட்டில் ஃப்ளவர் இருக்குது, சிவந்தி மெட்ரிகுலேஷன் இருக்குது, சிவந்தி சிபிஎஸ்சி இன்டர்நேஷ்னல் ரெண்டுமே இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கிறிஸ்டி ஸ்கூல் இருக்குது, அமிர்தா இருக்குது, ஒமேகா இருக்குது, பிஎஸ்பிபி இருக்குது. ஸோ ஸ்கூல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 3 to 2 kilometres டைரெக்ஷன்லேயே உங்களுக்கு ஸ்கூல்ஸ் இருக்குது. இங்கேருந்து ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர்ஸில் உங்களுக்கு 5 ஸ்கூல்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ்க்காக தான் இந்த ஏரியாவை வந்து சூஸ் பண்ணுறாங்க. இன்னொரு அட்வான்டேஜ் என்ன இந்த ஏரியாவை பற்றி பார்த்தீங்கன்னா தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியா. உங்களுக்கு வாட்ரு வந்து உங்களுக்கு அவ்வளோ சோர்ஸ் இருக்கும் இந்த ஏரியாவில். அதே போல் தண்ணி நிற்காத ஏரியா. 10 days 20 days மழை பெஞ்சால் கூட உங்களுக்கு தண்ணி வந்து ஒரு சொட்டு நிற்காது இந்த ஏரியாவில்.
ஸோ நல்ல ஒரு மேடான பகுதியில் தான் இந்த வீடுகள்லாம் இருக்குது. ஸோ நல்லா அதனால தான் டெவலப் ஆகுது. காசா கிராண்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க இந்த ஏரியாவில். ஜி ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ எல்லாமே பெரிய பெரிய ப்ராஜெக்ட்டு, 20 ஃப்ளோரு, 22 ஃப்ளோர் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ப்ராஜெக்ட்டுகள் சுற்றி அமைஞ்ச இடத்துல உங்களுக்கு individual house வரது ஒரு பெரிய விஷயந்தான். ஸோ இந்த இயரோட இது முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் இயர்லாம் போச்சுன்னா individual house வாங்குறதே கனவாக தான் இருக்கும் இந்த ஏரியாவில். கனவுன்றதில் ரேட்டு ஹெவி ஆகிடும் உங்களுக்கு. ஏன்னா land காஸ்ட்டு இப்போவே ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஹெவி ஆகிடுச்சு. நம்மளுக்கு 4-5 மேலே தான் இப்போ இங்கே land காஸ்ட்டு போயிட்டுருக்கு. ஸோ அது ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி, ரோடுக்கு ஏற்ற மாதிரி இப்போ land காஸ்ட்டு 5-5 வரையும் இருக்குது இந்த ஏரியாவில். ஸோ அதனால் மிஸ் பண்ணாதீங்க, உடனே புக் பண்ணுங்கள்.